இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, மாவட்ட நலச்சங்கம் நாமக்கல் மாவட்டம், அதாவது டிஸ்ட்ரிக்ட் ஹெல்த் சொசைட்டிலேருந்து ஒரு வேக்கன்சி வெளியிட்டிருக்காங்க. அந்த வேக்கன்சி பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது இந்த வீடியோவில் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத பார்க்க போகிறோம். இப்போ வந்து இதுக்கான விண்ணப்ப டேட்டுன்றது வந்து 31/3/2025 வரை உங்களுக்கு டைம் இருக்குது. அன்னைக்கு மாலையில் 5 மணி வரை நீங்கள் வந்து உங்களோட விண்ணப்பத்தை வந்து பூர்த்தி பண்ணி சென்ட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து இதில் வந்து குறைஞ்சது நமக்கு வந்து ஒரு 12 விதமான போஸ்டிங் வந்து கொடுத்துருக்காங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து மருத்துவ அலுவலர். மருத்துவ அலுவலருக்கு வந்து 2 காலி பணியிடம் வந்து இருக்குது. தமிழ்நாடு மருத்துவ கவுன்சிலிங் பதிவு செய்யப்பட்ட இந்திய மருத்துவ கவுன்சிலால் அங்கீகரிக்கப்பட்ட குறைந்தபட்ச MBBS பட்டம் வந்து இருந்தால் போதும் அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதுக்கு 40 வயசு இருந்தால் போதும். இது வந்து ஒரு ஒப்பந்த பணி அடிப்படையில் தான் தேர்ந்தெடுக்காங்க. சேலரி வந்து உங்களுக்கு 60,000 இருக்குன்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அடுத்து வந்து சமூக சேவகர் DMHP, இதுக்கு வந்து முதுகலை பட்டம் மருத்துவம் அப்படின்னா மனநல மருத்துவம், முதுகலை சமூக பணி மருத்துவம் மற்றும் மனநல மருத்துவம் உடன் கூடிய அங்கீகரிக்கப்பட்ட கல்வி நிறுவனத்தில் வந்து 6 மாதம் வந்து நீங்கள் பயிற்சி முடிச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. 40 வயசு இருந்தால் போதும். இதுவும் தற்காலிக பணி தான். நேர்காணல் மூலியமாக அவங்கள வந்து தேர்ந்தெடுக்காங்க. சேலரி பொறுத்த வரைக்கும் 23,800 இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து ஆடியாலஜிஸ்ட் மற்றும் பேச்சு சிகிச்சையாளர். இதுக்கு வந்து அங்கீகரிக்கப்பட்ட பல்கலைக்கழகத்தில் வந்து பேச்சு மற்றும் மொழி நோயியல் ஆகிய இதில் வந்து ஒரு இளங்கலை பட்டம் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 40 வயசுக்குள்ளே இருக்கணும். இதுவும் ஒப்பந்த அடிப்படையில் தான். 23,000 உங்களுக்கு சேலரி இருக்கும் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து செவிலியருக்கு வந்து இந்திய நர்சிங், அதாவது DGNH, அதாவது டிப்ளமோவில் வந்து நீங்கள் BSc பட்டம் முடிச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நர்சிங் வந்து இதுக்கு 50 வயசு இருக்கணும். அதுக்கப்புறம் ஒப்பந்த பணி தான். சேலரி 18,000 சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து மருந்தாளர். மருந்தாளர் பொறுத்த வரைக்கும் மருந்தியல் பட்டய படிப்பு அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. 40 வயசு இருக்கலாம். ஒப்பந்த அடிப்படையில் தான் தேர்ந்தெடுக்காங்க. சேலரி வந்து உங்களுக்கு 15,000 இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பல்நோக்கு சுகாதார பணியாளர், சுகாதார ஆய்வாளர். இதில் வந்து உயிரியல் மற்றும் விலங்கியல் பாடங்களில் வந்து +2ல் வந்து நீங்கள் படிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. SSLC, அதாவது 10th qualification அளவில் தமிழ் மொழியை வந்து ஒரு பாடமாக நீங்கள் வந்து படிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து பொது சுகாதாரம் மற்றும் தடுப்பு மருத்துவ இயக்குநரால் அங்கீகரிக்கப்பட்ட காந்திய கிராமப்புற நிறுவன பயிற்சி சான்றிதழ் வந்து நீங்கள் பெற்றிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வயசு வந்து 35 வயசு வரை உங்களுக்கு இருக்கலாம். ஒப்பந்த பணி தான். 14,000 சேலரி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னு பார்த்தோன்னா ஆலோசகர். இதுக்கு வந்து என்ன குவாலிஃபிகேஷன் சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்காங்க பார்த்துக்கோங்க. 40 வயசுக்குள்ளே இருக்கணும். ஒப்பந்தம் அடிப்படையில் தான் 18,000 ரூபா சேலரி.
அதுக்கப்புறம் மேலும் இந்த வீடியோவில் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, ஃபஸ்ட்டே நம்ம பார்த்தது தான். இந்த பணி வந்து முற்றிலுமே உங்களுக்கு வந்து ஒரு தற்காலிகமான பணி தான், நிரந்தரம் செய்யப்பட மாட்டாதுன்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து நிபந்தனைக்கு கட்டுப்பட்டு ஒப்புதல் கடிதம் அளிக்க வேண்டும் அப்படின்ற மாதிரி அந்த பணியில் சேர்றதுக்கு முன்னாலன்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் எந்த முகவரிக்கு வந்து இதை நீங்கள் சென்ட் பண்ணி வைக்கணும் அப்படின்னு பார்த்தோன்னா, மாவட்ட சுகாதார அலுவலர், நிர்வாக செயலாளர், மாவட்ட நலவாழ்வு சங்கம், district health society, மாவட்ட ஆட்சி அலுவலக வளாகம், நாமக்கல் மாவட்டம் 637003, தொலைபேசி எண் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த அட்ரஸுக்கு வந்து நீங்கள் சென்ட் பண்ணி வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் வந்து வெப்சைட் லிங்க் கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஒரு தடவை வெப்சைட் ஓப்பன் பண்ணி செக் பண்ணி பார்த்துக்கலாம். நீங்கள் தபால் மூலியமாகவோ அல்லது நேரில் சென்றோ விண்ணப்பிக்கலாம் அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் இதில் என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வந்து நீங்கள் வந்து அட்டாச் பண்ணணும் அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க, பார்த்துக்கோங்க. பர்த் சர்டிஃபிகேட்டு, SSLC, HSC, அதாவது 10th 12th mark sheet, அதுக்கப்புறம் வந்து உங்கள்கிட்ட அதுக்கு மேலே நீங்கள் டிப்ளமோ ப்ரொவிஷனல் கோர்ஸ் இதெல்லாம் முடிச்சிருந்தீங்க அப்படின்னா அதுக்கான சர்டிஃபிகேட்லாம் நீங்கள் இதில் அட்டாச் பண்ணி கொடுக்குற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் voter ID, Aadhaar card, ration card இந்த மாதிரி அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் அட்டஸ்டட் பண்ணி 31/3 அன்னைக்கு சாயங்காலம் 5 மணி வரை உங்களுக்கு டைம் இருக்குன்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பிடிஎஃப்பை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கேன், டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கோங்க. இது மாதிரி நம்ம சேனலில் வரக்கூடிய வீடியோஸ் எல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் பெல் ஐக்கானை டச் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி மற்றொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you friends.